ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி நம்ம பார்க்க போகிறது ஜப்பானிய அனிமி சீரிஸான the rising of the shield hero season 1 episode 21 தான் இன்னைக்குள்ள வீடியோவில் பார்க்க போகிறோம். இந்த எபிசோடு எனக்கு ரொம்பவுமே ஃபேவரட்டான எபிசோட் அப்படின்னு சொல்லலாம். ஏன்னா இத்தனை நாளாக நான் எதிர்பார்த்துட்டு இருந்தது இந்த எபிசோடில் தான் நடக்கு. கண்டிப்பாக நீங்களும் இதை எதிர்பார்த்துருப்பீங்க. உங்களுக்கும் இந்த எபிசோட் ரொம்பவும் பிடிக்கும்னு நான் நம்புறேன். ஸோ வளவலன்னு பேசியிருக்காம இன்னைக்குள்ள கதைக்குள்ளே போக ஆரம்பிக்கலாம். இன்னைக்கு நம்ம பார்க்க போகிறது the rising of the shield hero season 1 episode 21. நம்ம ஹீரோ ஒரு கடற்கரை பக்கமாக நின்றுட்டு இருக்கான். கூடவே ரஃப்டாலியா, மெல்டி, அப்புறமா ஃபீலோ எல்லாருமே நின்றுட்டு இருக்காங்க. அங்கே ஒரு ஃபிளாகை பார்த்து நம்ம ஹீரோ ஷாக் ஆகுறான். எல்லாமே பார்த்தா கனவு தான். இப்போ நம்ம ஹீரோ எந்திரிச்சு யாராச்சும் கொஞ்சம் என்ன நடக்குதுன்னு சொல்றீங்களா அப்படின்னு நம்ம ஹீரோ கேட்கும்போது எல்லாரும் ஹாப்பி ஆகுறாங்க. ஏன் இவ்வளோ நாளாக தூங்கிட்டு இருந்தா அப்படின்னு மெல்டி வருத்தப்படுறா. ராஜா குடும்பத்தை சேர்ந்தவங்க ட்ரீட்மெண்ட் பார்க்குற அந்த இடத்துல தான் நம்ம ஹீரோவை இப்போ ட்ரீட்மெண்ட் பார்த்துட்டு இருக்காங்க. நீங்கள் கிட்டத்தட்ட 3 நாளாக தூங்கிட்டு இருக்கீங்க அப்படின்னு சொல்லி ரஃப்டாலியா சொல்லவும், அந்த பிளட் சாக்ரிஃபைஸ் ஷீல்டு அந்த பவர் ரொம்பவே பவர்ஃபுல்லாக இருந்தது, ஆனால் அது எனக்கும் பாதிப்பு கொண்டு வருது அப்படின்னு நம்ம ஹீரோ மனசுக்குள்ள நினைக்கிறான். உங்க கெட்ட மாத்துறதுக்காக வந்திருக்கோம் அப்படின்னு சொல்லி 2 நர்ஸ் வராங்க. ஆனால் இப்போ தானே மாத்துச்சு அப்படின்னு சொல்லி ரஃப்டாலியா கேட்கவும் இவங்கெல்லாம் ஷேடோஸ் அப்படின்னு நம்ம ஹீரோ சொல்றான். பார்த்தா குயின் அந்த இடத்துக்கு வந்திருக்கா. இப்போ அவளை நம்ம ஹீரோ கிட்ட இன்ட்ரடியூஸ் பண்ணிக்கிறா. நீங்க பண்ண ஹெல்ப்க்கு thanks அப்படின்னு ரஃப்டாலியா சொல்லவும், ஷீல்டு ஹீரோ இந்த நாட்டை காப்பாற்ற தானே போராடுறாரு, அவரை காப்பாற்ற வேண்டியது என் கடமை அப்படின்னு குயின் சொல்லவும், ஆனால் நான் இங்கே வந்ததுலேருந்து எனக்கு எல்லாமே தப்பாக தான் நடக்குது உங்க நாட்டில் அப்படின்னு நம்ம ஹீரோ சொல்லவும், நான் அதை எக்ஸ்பிளைன் பண்றேன் அப்படின்னு சொல்லிட்டு இப்போ தான் அந்த குயின் வந்து நம்ம ஹீரோ கிட்ட எக்ஸ்பிளைன் பண்றா. வேவ் இந்த உலகத்தில் இருக்கிற எல்லா கண்ட்ரிலையுமே வருது. ஸோ 4 கண்ட்ரிக்கும் சேர்த்து ஒவ்வொரு ஹீரோஸும் ஒவ்வொரு இடத்துல தனித்தனியாக தான் சமன் பண்ணுறதா இருந்தோம். ஆனால் அதுக்குள்ளே எல்லாமே என் கையை மீறி போயிடுச்சு அப்படின்னு அந்த ராணி சொல்லவும், அப்போ அந்த முட்டாள் ராஜாவும் மைனும் உங்கள் பெர்மிஷனே இல்லாமல் தான் எங்கள் 4 பேரையும் சமன் பண்ணாங்களா அப்படின்னு நம்ம ஹீரோ கேட்கவும், நான் இங்கே இல்லாத நேரத்தில் நம்பிக்கையான ஒரு ஆள்கிட்ட தான் பொறுப்பை விட்டுட்டு போயிருந்தேன் அப்படின்னு அந்த குயின் சொல்லவும், ஆனால் அந்த சையத் ஃபர்ஸ்ட் வேவ்ல இறந்து போயிட்டாரு, அவர் டம்மி ஹியூமன்ஸ் கிட்ட ரொம்பவும் நல்லா பழகுவாரு அப்படின்னு மெல்டி சொல்லுவோம். ஆமா நீ ஏன் வித்தியாசமா நடந்துக்கிற அப்படின்னு நம்ம ஹீரோ கேட்குறான். அப்படிலாம் இல்லைன்னு சொல்லுவோம். மெல்டி உங்க முன்னாடி வெக்கப்படுறான்னு நினைக்கிறேன் அப்படின்னு சொல்லிட்டு குயின் சொல்றா. ஆமா ஷீல்டு ஹீரோக்கு மட்டும் ஏன் இப்படி நடக்கணும் அப்படின்னு நம்ம ஹீரோ கேட்கவும், டம்மி ஹியூமன்ஸ் கண்ட்ரியில தான் உங்களை சமன் பண்றதா இருந்தது, அங்கே போயிருந்தீங்கன்னா உங்க கதையே வேற, ஏன்னா அங்கே ஷீல்டு ஹீரோவை கடவுளா வழிபடுறாங்க, நீங்க இந்த நாட்டை விட்டு போறதும் போகாததும் இனிமே உங்க இஷ்டம், ஆனா நீங்க கிளம்புறதுக்கு முன்னாடி நாளைக்கு உங்க கெட்ட பேர் எல்லாத்தையுமே நீக்கணும்னு நினைக்கிறேன், அது போக உங்களுக்கு 500 கோல்ட் காயின்ஸ் கிஃப்டா கொடுக்கணும்னு நினைக்கிறேன் அப்படின்னு சொல்லுவோம். ரஃப்டாலியாவும் ஃபீலோவும் ஹாப்பியாகிறாங்க. நான் உங்ககிட்ட கொஞ்சம் தனியா பேசணும் அப்படின்னு சொன்ன உடனே மெல்டி மற்ற 2 பேரையும் அங்கிருந்து கூட்டிட்டு போறா. ஏதோ சொல்லணும்னு நினைக்கிறீங்க அப்படின்னு நம்ம ஹீரோ கேட்கவும், இந்த கண்ட்ரிக்கு உங்களோட ஹெல்ப் தேவைப்படுது அப்படின்னு அந்த ராணி சொல்றா. என்னால இந்த கண்ட்ரிலேயே இருக்க முடியாது, உலகத்துல நிறைய இடத்துல வேவ் வருது, அது எல்லாத்தையும் போயிட்டு தடுக்கணும் அப்படின்னு நம்ம ஹீரோ சொல்லுவோம். நீங்க கிளம்புறதுக்கு முன்னாடி நாளைக்கு என்னோட கேசலுக்கு வந்துட்டு போக முடியுமா, உங்க மேல இருக்கிற தப்பான பேர் எல்லாத்தையுமே நான் கிளியர் பண்ணிடுவேன் அப்படின்னு ராணி சொல்லுவோம். ஆனா நீங்க பேசுறது உங்க ஹஸ்பண்டும் உங்க பொண்ணையும் பத்தி அப்படின்னு நம்ம ஹீரோ சொல்லுவோம். தப்பு யார் செஞ்சாலும் அவங்களுக்கு கண்டிப்பா தண்டனை கிடைக்கணும் அப்படின்னு அவ சொல்லும் போதே அவளோட கை நடுங்குது. இப்போ அவ அங்கிருந்து கிளம்புறா. ஃபீலோ வந்து மெல்டி கூட விளாண்டுட்டு இருக்கா. ரஃப்டாலியா வந்து என்ன சொன்னாங்க அப்படின்னு கேட்கவும், நாளைக்கு என் மேல இருக்கிற கெட்ட பேர் எல்லாத்தையும் கிளியர் பண்றேன்னு சொன்னாங்க அப்படின்னு நம்ம ஹீரோ சொல்லவும் ரஃப்டாலியா ரொம்பவும் ஹாப்பி ஆகுறா. இப்போ அடுத்த நாள் ஆகுது. பார்த்தா மைனியும் அந்த ராஜாவையும் தலையை துண்டா வெட்டுறதுக்கு ரெடி பண்ணிட்டு இருக்காங்க. ஹேய் என்ன எதுக்காக அப்படி பாவமா பாக்குற, நீ தப்பு செஞ்சிருக்க, தண்டனை அனுபவிச்சு தான் ஆகணும் அப்படின்னு நம்ம ஹீரோ சொல்றான். இப்போ அவங்க தலையை வெட்டுறாங்க.
பார்த்தா இது எல்லாமே நம்ம ஹீரோவோட கனவு தான். மாஸ்டர் என்னாச்சு அப்படின்னு ரஃப்டாலியா கேட்கவும் ஒன்றும் இல்லை அப்படின்னு சொல்லிட்டு நம்ம ஹீரோ திரும்ப தூங்க ஆரம்பிக்கிறான். அவங்கள பற்றி நான் ஏன் கவலைப்படணும் அப்படின்னு சொல்லிட்டு நம்ம ஹீரோ தூங்குறோம். இப்போ அடுத்த நாள் ஆகுது. நாங்கெல்லாம் ஏன் உள்ள போகக்கூடாது, ஷீல்டு ஹீரோ டீம் மட்டும் எதுக்காக உள்ள போகணும் அப்படின்னு சொல்லி ஒருத்தன் கத்திட்டு இருக்கான். பார்த்தா மற்ற எல்லா ஹீரோஸுமே அங்கே நின்றுட்டு இருக்காங்க. ஹே நஃபூமி வந்துட்டியா, நமக்கு ரிவார்டு கொடுக்கறதுக்காக தான் கூப்பிட்டுருக்காங்கன்னு நினைக்கிறேன். அந்த போப் கூட நடந்த ஃபைட்டுக்கு அப்புறம் மைனை பார்க்கவே முடியல அப்படின்னு சொல்லிட்டு மோயராசு சொல்லவும், ஒருவேளை பொறுப்பெல்லாம் நிறைய வந்து வேலை நிறைய இருக்குமா என்னமோ அப்படின்னு போ ஹீரோ சொல்லுவோம். அதுவும் கரெக்ட் தான் அப்படின்னு சொல்லி மோயராசு சொல்றான். இப்போ ராணி முன்னாடி எல்லாரும் போய் நிற்கிறாங்க. மைனை எங்கேயும் காணுமே அப்படின்னு மோயராசு தேடுறான். பார்த்தா அவளையும் அந்த ராஜாவையும் கைது பண்ணி கூட்டிட்டு வந்துட்டு இருக்காங்க. என்னாச்சுன்னு கேட்கவும் இவங்க ரெண்டு பேரும் குற்றம் பண்ணிருக்காங்க அப்படின்னு சொல்லி அந்த ராணி சொல்றாங்க. பொதுமக்கள் எல்லாருமே உள்ள என்ன நடக்கு அப்படிங்கிறத வாட்ச் பண்ணிட்டு தான் இருக்காங்க. நான் உன்னோட ஹஸ்பண்ட் என்னையவே இப்படி பண்ண பாக்குறியா, அந்த ஷீல்டு ஹீரோ ஒன்னையவும் பிரெயின் வாஷ் பண்ணிட்டானா அப்படின்னு கேட்கவும் வாயை மூடுங்க அப்படின்னு சொல்லி அந்த ராணி அவனை ஐஸ்குள்ள வச்சுட்டு நான் ஒன்றும் பிரெயின் வாஷ்லாம் ஆகல, சில உண்மைகளை தெரிஞ்சுக்கணும்னா நான் இந்த கான்ட்ராக்டை போட்டு தான் ஆகணும் அப்படின்னு சொல்லிட்டு அந்த மாஸ்டர் கான்ட்ராக்டை மைன் கூட அந்த ராணி போடுறாங்க. இனிமே மைன் வந்துட்டு அந்த ராணியோட ஸ்லேவ் தான். ஸோ அவளால் பொய்யே சொல்ல முடியாது. மைன் உங்க பொண்ணு அவ ரொம்பவும் நல்லவா அப்படின்னு சொல்லிட்டு மோயராசு சொல்லுவோம். அதை நம்மளே பார்த்து தெரிஞ்சுக்கிடுவோம். அந்த 3 ஹீரோஸ் சர்ச்சை சீஸ் பண்ணியாச்சு, அவங்க ஆளுங்க எல்லாரையுமே கைது பண்ணியாச்சு, நீ அவங்க கூட சேர்ந்து தானே வேலை பார்த்த அப்படின்னு கேட்கவும் இல்லை அப்படின்னு அவ சொன்ன உடனே அவளுக்கு ஷாக் அடிக்குது. பொய் சொல்லாத அப்படின்னு அந்த ராணி சொல்லுவோம். அவங்க நம்ம ராயல் ஃபேமிலியே அழிக்கணும்னு பார்த்தாங்க, அவங்க கூட சேர்ந்து நான் எதுக்கு வேலை பார்க்க போறேன் அப்படின்னு சொல்லிட்டு மைண்ட் கேட்குறா. அவ நார்மலாக தான் இருக்கா, பாத்தீங்களா அவ பொய் சொல்லல அப்படின்னு சொல்லிட்டு மொயராசு சொல்றான். மெல்ட்டியை கொலை பண்ண ட்ரை பண்ண தானே அப்படின்னு கேட்கவும் இல்லை அப்படின்னு அவ சொல்லவும் அவளுக்கு ஷாக் அடிக்குது. அந்த ராஜாவே ஷாக் ஆகுறான். அப்பா நான் கொல்ல ட்ரை பண்ணல அப்படின்னு சொல்லவும் அவளுக்கு திரும்பவும் ஷாக் அடிக்குது. நீ நெக்ஸ்ட் குயின் ஆகுறதுக்கு தானே இவ்வளவு கொல்ல பிளான் பண்ண அப்படின்னு சொல்லிட்டு அந்த ராணி கேட்கறாங்க. ஆமா அதுதான் உண்மை மொயராசு, நாங்க கூட அதை பார்த்தோம் அப்படின்னு சொல்லிட்டு மற்ற ரெண்டு ஹீரோஸும் சொல்றாங்க. மைண்ட் கிட்ட அந்த ஷீல்டு ஹீரோ தப்பா நடந்துக்கிட பார்த்தா அதனால தான் இவ இப்படி எல்லாமே பண்ணா அப்படின்னு அந்த ராஜா சொல்லுவோம். அதை பத்தியோ கேட்போம். ஷீல்டு ஹீரோ உன்கிட்ட தப்பா நடந்துக்கிட பார்த்தானா அப்படின்னு அந்த ராணி கேட்கவும் அவ ஆமான்னு சொன்ன உடனே அவளுக்கு செமையா ஷாக் அடிச்சு அவ அப்படியே கீழே விழுதா. எல்லாருமே ஷாக் ஆகுறாங்க. வேணா நீங்களும் ட்ரை பண்ணி பாருங்க மோயராசு அப்படின்னு சொல்லிட்டு இப்போ மோயராசு கூட கான்ட்ராக்ட் போட்டு அவனை கேள்வி கேட்க விடுறாங்க. ஹே மைன், அன்னைக்கு நஃபூமி உன்கிட்ட தப்பா நடந்துக்கிட பார்த்தா அதனால தானே நீ என்கிட்ட ஓடி வந்த அப்படின்னு கேட்கவும் அவ ஆமான்னு போய் சொல்லவோ அவளுக்கு ஷாக் அடிக்குது. இது எல்லாமே போய் தானே, அந்த ஷீல்டு ஹீரோவை ஃப்ரேம் பண்றதுக்கு தானே, அந்த ஷீல்டு ஹீரோ ரொம்பவும் நல்லவன், ஐயோ பாவம் அப்படின்னு சொல்லிட்டு மக்களுக்குள்ள பேச ஆரம்பிக்கிறாங்க. என்னதான் என்னோட பேர் கிளியர் ஆனாலுமே இது எங்க போய் முடிய போகுதுன்னு எனக்கு தெரியும் அப்படின்னு நம்ம ஹீரோ மனசுக்குள்ள நினைச்சிட்டு இருக்கோம். அப்போ அந்த ராஜா வந்துட்டு இது எல்லாத்தையுமே நான் என்னோட ஃபேமிலி நல்லா இருக்கணுங்கிறதுக்காக தான் பண்ணேன், என் பொண்ணுக்காக தான் பண்ணேன், அந்த ஷீல்டு ஹீரோவை நான் வெறுக்கிறேன் அப்படின்னு சொல்லவும் உனக்கு இருந்த கடைசி சான்ஸையும் நீ மிஸ் பண்ணிட்ட, ஷீல்டு ஹீரோவை எதுக்காக அவ்வளோ வெறுக்கிற அப்படின்னு நம்ம ஹீரோ மனசுக்குள்ள நினைக்கிறான். நீங்க ரெண்டு பேரும் சாகணும்னு சொல்லி நான் ஜட்ஜ்மெண்ட் கொடுக்குறேன் அப்படின்னு அந்த குயின் சொல்றாங்க. எல்லாருமே ஷாக் ஆகுறாங்க. ஏன்னா நீங்க செஞ்சது அவ்வளோ தப்பு, அந்த வேவ்ஸ்னால நிறைய பேர் கஷ்டப்பட்டிருக்காங்க, அதுவும் நீங்க செஞ்ச தப்புனால தான். மெல்டி நீயே அதை நேரில் பார்த்துருக்கல அப்படின்னு சொல்லிட்டு அந்த குயின் மெல்டி கிட்ட கேட்குறா. அவளும் ஆமா அப்படின்னு சொல்றா. தப்பு செஞ்ச எல்லாருக்கும் இதுதான் தண்டனை அப்படின்னு சொல்லிட்டு அந்த குயின் சொல்றாங்க. என் கனவுல வந்த மாதிரியே நடக்குது அப்படின்னு சொல்லிட்டு நம்ம ஹீரோ நினைக்கிறான். இந்த நாட்டுக்கும் நாட்டு மக்களுக்கும் கெடுதல் யார் நினைச்சாலும் சரி, அது ராயல்ட்டியா இருந்தாலும் சரி, அவங்களுக்கு இதுதான் தண்டனை அப்படின்னு அந்த குயின் சொல்றாங்க. நம்ம ஹீரோக்கு என்ன பண்றதுன்னு தெரியல. அவ வந்துட்டு மோரையாசு என்னை காப்பாத்துன்னு சொல்லவும் அவன் மூஞ்ச திருப்பிக்கிடுறான். உடனே நஃபூமி என்னை காப்பாத்து, ப்ளீஸ் என்னை காப்பாத்து நஃபூமி அப்படின்னு சொல்லி அவ கதறா. அந்த குயின் வந்துட்டு வெட்ட ஆர்டர் கொடுக்க போற நேரத்தில் அவள் பின்னாடி எதையோ கையை விட்டு எடுக்கலாம் அப்படின்னு சொல்லி போறதுக்குள்ள நம்ம ஹீரோ வந்துட்டு நிறுத்துங்க அப்படின்னு சொல்றான். சாகிற கண்டிஷன்ல கூட இவ என்கிட்ட தான் ஹெல்ப் கேட்கறா, இவ செஞ்ச தப்ப உணரவே இல்லை, அது போக இவளோட இந்த குண்டு உடம்பு இந்த பிளேட் வெட்டுமான்னு கூட தெரியல அப்படின்னு நம்ம ஹீரோ சொல்லவோ எல்லாரும் சிரிக்கிறாங்க. இவங்களை இப்போ கொன்னா ஜஸ்ட் ஒரு செகண்ட்ல ரிலீஸ் ஆயிருவாங்க. ஸோ என்கிட்ட வேற ஒரு ஐடியா இருக்கு. இனிமே இந்த ராஜாவை ட்ராஷ்னும் இவளை வந்து பிச்சுன்னும் கூப்பிடணும். எல்லாருமே இனிமே இந்த பேர் சொல்லி தான் இவங்களை கூப்பிடணும், இதுதான் இவங்களுக்கான தண்டனை அப்படின்னு நம்ம ஹீரோ சொல்றான். ஷீல்டு ஹீரோ தான் இதுல பாதிக்கப்பட்டிருக்காரு. ஸோ அவர் ஆசைப்படியே இந்த ராஜா இனிமே குப்பை அப்படின்னா அவ வந்து பீச் அப்படின்னு கூப்பிடப்படுவா அப்படின்னு சொல்லிட்டு, அது போக இந்த ஷீல்டு ஹீரோவோட சேர்த்து இந்த ஹீரோஸ் எல்லாருக்கும் 4 ஹீரோஸ் சர்ச் ஒன்று கிரியேட் பண்ணப்படும் அப்படின்னு சொல்லிட்டு அந்த குயின் சொல்லவும் அந்த 3 ஹீரோஸ் சர்ச்சோட அந்த செயினை எல்லாருமே தூக்கி போட்டுருந்தாங்க. இந்த ராணி ஒரு புத்திசாலியான அரசியல்வாதி அப்படின்னு நம்ம ஹீரோ அங்கிருந்து கிளம்புவோம். நஃபூமி இப்போதான் செலிப்ரேஷனே ஸ்டார்ட் ஆக போகுது, எங்கே போகிற அப்படின்னு சொல்லி மற்ற ஹீரோஸ் கேட்கவும், உங்களுக்கு இந்த கண்ட்ரியில் இருக்க விருப்பம் இல்லைனாலும் பரவாயில்ல, இந்த செர்மோனியில் கலந்து அவார்டையாச்சும் வாங்கிட்டு போங்க அப்படின்னு அந்த ராணி சொல்லவும், அது எதுவுமே என்ன ஹாப்பியாக்க போகிறது இல்லை, ஆனால் நான் உங்க கூட சேர்ந்து ஒர்க் பண்ண ரெடியாக தான் இருக்கேன். மெல்ரமார்க்கில் மட்டும் இல்லை, இந்த உலகத்தில் இருக்கிற எல்லா இடத்துலையும் வேவ்ஸ் கூட போயிட்டு நான் ஃபைட் பண்ணுவேன், ஏன்னா நான் ஹீரோ, இதுதான் என்னோட வேலை அப்படின்னு நம்ம ஹீரோ சொல்லுவோம். உங்களுக்கு ஏதாச்சும் தேவைப்பட்டா சொல்லுங்க ஷீல்டு ஹீரோ, நான் அதை செய்யறதுக்கு தயாராக இருக்கேன் அப்படின்னு அந்த குயின் சொல்லுவோம். நான் யோசிச்சு சொல்கிறேன் அப்படின்னு நம்ம ஹீரோ சொல்கிறான். நீயும் எங்கள் கூட வந்துட வேண்டியதான மெல்டி அப்படின்னு சொல்லி ஃபீலோ கேட்குறா. என்னால் முடியாது, ஆனால் என்னால் முடிஞ்ச லெவலுக்கு எல்லா டம்மி ஹியூமன்ஸும் இந்த கிங்டம்ல ஹாப்பியாக வாழ்றபடி நான் பார்த்துக்கிறேன் அப்படின்னு அவ சொல்லவும், சீக்கிரம் வாங்க அப்படின்னு சொல்லிட்டு நம்ம ஹீரோ கிளம்புறான். இவன் எப்போ பார்த்தாலும் இப்படியே தான் இருக்கான், எப்போ தான் திருந்த போறானோ அப்படின்னு சொல்லிட்டு மெல்டி சொல்லவோ பார்த்தா அவங்க அம்மா அப்படியே கீழே விழுறா. அவள் பின்னாடியிலிருந்து ஒரு கத்தி கீழே விழுது. அவன் மட்டும் அதை தடுக்கலைன்னா நான் என்னோட உயிரை சாக்ரிஃபைஸ் பண்ணியாச்சு என் ஃபேமிலியை காப்பாற்ற சொல்லியிருப்பேன். அந்த ஷீல்டு ஹீரோ என்னை பற்றியோ கரெக்டாக புரிஞ்சுக்கிட்டே என்னை சாக விடாதபடி காப்பாற்றிட்டான் அப்படின்னு சொல்லி அவங்க அம்மா சொல்கிறாங்க. மாஸ்டர் நஃபோமி, மெல்டி உங்ககிட்ட பேசுறதுக்கு முன்னாடியே நீங்கள் கிளம்பிட்டீங்க அப்படின்னு சொல்லிட்டு ரஃப்டாலியா சொல்கிறா. இப்போ ஊர் மக்களும் அந்த சோல்ஜர்ஸும் நம்ம ஹீரோக்கு சல்யூட் பண்ணி அவனுக்கு மரியாதை செலுத்துறாங்க. அப்போ பார்த்தா மெல்டி ஓடி வந்து நஃபோமி அப்படின்னு சொல்லி கூப்பிடுறா. என்னோட அப்பாவையும் என்னோட சிஸ்டரையும் காப்பாற்றினதுக்கு thanks அப்படின்னு அவ சொல்றா. நம்ம சீக்கிரம் மீட் பண்ணலாம் அப்படின்னு சொல்லிட்டு நம்ம ஹீரோ அங்கேருந்து கிளம்புறான். இப்போ என்கிட்ட காசு, ரெஸ்பெக்ட் எல்லாமே இருக்கு, ஆனால் இது எதை பற்றியும் எனக்கு கவலை இல்லை. ஏன்னா இந்த ஷீல்டு எனக்கு நிறைய விஷயங்களை கொடுத்துருக்கு. என்ன ஆனாலும் சரி வேவ்ஸ்ல இருந்து இந்த உலகத்தை காப்பாற்றுவேன், ஏன்னா நான் தான் ஷீல்டு ஹீரோ அப்படின்னு நம்ம ஹீரோ சொல்றான். எந்த இடத்துலயும் இந்த எபிசோட் முடியுது. அவ்வளோதான். ஒரு வழியாக இதுக்கு ஹாப்பி எண்டிங் வந்துட்டா அப்படின்னு கேட்டிங்கன்னா அதுதான் இல்லை. ஏன்னா நீங்கள் பார்த்துட்டு இருக்கிறது அனிமே, இதில் என்ன வேணால் நடக்க பாசிபிள் இருக்குது. நெக்ஸ்ட் எபிசோடில் நீங்கள் எதிர்பார்க்காத ட்விஸ்ட் அண்ட் டர்ன்ஸ்லாம் உங்களுக்காக காத்துட்டு இருக்கு. ஸோ மிஸ் பண்ணாமல் பார்த்து என்ஜாய் பண்ணுங்கள். அண்ட் உங்களுக்கு இந்த வீடியோ பிடிச்சிருந்தது அப்படின்னா லைக் பண்ணிட்டு அப்படி மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிருங்க. Thank you for வாட்சிங். Bye guys. Next எபிசோடில் மீட் பண்ணலாம்.